கட்டிங் கேஸ் இல்லாம மெட்டலை கட் பண்றதுக்காக நம்ம புதுசா வாங்கின இந்த பிளாஸ்மா கட்டிங் மிஷினை பத்தி ஒரு வீடியோ போட்டிருந்தோம். நிறைய நண்பர்கள் இந்த பிளாஸ்மா கட்டிங் மிஷினை எங்க வாங்கணும், எப்படி வாங்கணும், எவ்வளவுக்கு வாங்கணும், எத்தனை ஆம்ஸ்ல வாங்கணும், எப்படி எப்படியெல்லாம் வாங்கணும்னு நிறைய நண்பர்கள் என்கிட்ட கமெண்ட்ஸ் மேல கமெண்ட்ஸ் பண்ணிக்கிட்டே இருந்தீங்க. அதுக்கு தாங்க இந்த பதிவு. இந்த பிளாஸ்மா கட்டிங் மிஷினோட பேரு ஜிபி கோர்ல கட் செவன்டி அப்படிங்கிறதுங்க. ஆக்சுவலா இந்த மிஷினை வச்சு நம்ம வந்து பதினஞ்சு எம்எம் திக்னஸ் உள்ள மெட்டல் வரைக்கும் நம்மளால கட் பண்ண முடியும். பொதுவாகவே பிளாஸ்மா கட்டிங் அப்படின்னா கண்டக்டிவ் மெட்டல் எல்லாத்தையுமே கட் பண்ணும். மெட்டல்ஸை கட் பண்ணதான் கேஸ் கட்டிங் இருக்கே, நீ எதுக்குடா இந்த பிளாஸ்மா கட்டிங் மிஷினை தேவையில்லாம காசை விலை கொடுத்து வாங்கியிருக்கா அப்படின்னு ஒரு சில நண்பர்களுக்கு இப்ப கேள்வி எழலாம். ஆக்சுவலா பாத்தீங்கன்னா கேஸ் கட்டிங்கை பொறுத்த வரைக்கும் ஒரு ஆக்சிஜன் சிலிண்டர், ஒரு எல்பிஜி இல்லைன்னா அசிட்டலின், ஸோ இந்த கேசஸ் இல்லாம கேஸ் கட்டிங் பண்ண முடியாது. முக்கியமா எம்எஸ், அதாவது இரும்பை தான் வந்து கேஸ் கட்டிங் பண்ண முடியும். ஒருவேளை எஸ்எஸ் மெட்டீரியலோ இல்ல அலுமினியத்தையோ நீங்க கேஸ்ல கொண்டு போய் வச்சீங்க அப்படின்னா அது கட் பண்ணாதுங்க. ஸோ அலுமினியமா இருந்தால் உருக செய்யும், எஸ்எஸ்ஆ இருந்தால் கட் பண்ணாது, ரொம்ப சிரமமா இருக்கும். அதுவே இந்த பிளாஸ்மா கட்டிங்காக இருந்தால் எஸ்எஸ் மெட்டலை உங்களால் கட் பண்ண முடியும். அதாவது எஸ்எஸ் ஷீட்டு, எஸ்எஸ் கம்பி, இந்த மாதிரி விஷயங்களை கட் பண்ணிக்க முடியும். அதே மாதிரி எம்எஸ் பிளேட்டு, எம்எஸ் தகடு இதெல்லாம் கட் பண்ண முடியும். முக்கியமாக அலுமினியத்தையும் உங்களால் கட் பண்ண முடியும். அதெல்லாம் விட முக்கியமாக கேஸ்ட் அயனையும் உங்களால் கட் பண்ண முடியுது. ஸோ இந்த மாதிரியான விஷயங்களுக்கு தான் நம்ம இந்த பிளாஸ்மா கட்டிங்க்கு போகிறோம். முக்கியமாக இதில் இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, பிளாஸ்மா கட்டிங் பொறுத்த வரைக்கும் லாங் டேர்முக்கு உங்களுக்கு லாபம் அதிகம். காரணம் என்னன்னா, பிளாஸ்மா கட்டிங்கை பொறுத்த வரைக்கும் கரண்ட்டும் கம்ப்ரஸர் யாரும் இருந்தால் நீங்கள் ஈஸியாகவே பிளாஸ்மா கட்டிங்கை செஞ்சுக்க முடியும். ஒருவேளை நீங்கள் கேஸ் கட்டிங் பக்கம் போறீங்க அப்படின்னா அதுக்கு தேவையானது கேஸ் சிலிண்டர், அதாவது எல்பிஜி தேவை, இல்லைனா அசிட்டலின் தேவை, அது இல்லாமல் ஆக்சிஜன் சிலிண்டர் தேவை. இது ஒவ்வொரு தடையும் நீங்கள் ரீஃபில் பண்ணிக்கிட்டே இருக்கணும். நீங்கள் ஒவ்வொரு தடையும் ரீஃபில் பண்ணும்போது ஒரு சாதாரணமாக எல்பிஜி சிலிண்டர் எடுத்துக்கிட்டிங்கனாலே ஆயிரத்தி எட்நூறுவாயிலேருந்து ரெண்டாயிரத்தி இரநூறுவா கிட்ட வருதுங்க. ஒருவேளை நீங்கள் ஆக்சிஜன் வாங்குறீங்க அப்படின்னா அது ஐநூறுரூவாயிலேருந்து எழுநூறுவா வரைக்கும் ஒரு சிலிண்டர் வருது. லாங் டேர்முக்கு நீங்கள் ஒவ்வொரு தடையும் ரீஃபில் பண்ணும்போது அதோட காஸ்ட் வைஸ் பார்த்தீங்கன்னா எங்கேயோ போய் நிற்கும். அதுவே நீங்கள் பிளாஸ்மா கட்டிங்கை பொறுத்த வரைக்கும் ஒன் டைம் இன்வெஸ்ட்மெண்ட் தான். நீங்கள் கரண்ட் பில் மட்டும் தான் கட்ட போறீங்க. ஸோ கரண்ட் பில்லும் வந்து பார்த்தீங்கன்னா கேஸுக்கு கம்பேர் பண்ணும்போது கம்மியாக தான் வரும். இருந்தாலும் இதில் இருக்கக்கூடிய டிஸ்அட்வான்டேஜ் பிளாஸ்மா கட்டிங்கில் என்ன அப்படின்னா, ஸோ உங்களுக்கு கம்ப்ரஸ்டு ஏர் வேணும், அதனால கம்ப்ரஸர் வேணும். முக்கியமாக மிஷினோட ரேட்டு கூட. ஸோ வந்து ஃபஸ்ட் டைம் நீங்கள் இனிஷியல் அமௌண்ட்டாக பேசிக்காக போடும்போது அதிகமான செலவு தான். அதுவே கேஸ் கட்டிங் ஒரு இருபதாயிரம் ரூபா இருந்தால் போதும், டெபாசிட் கட்டி சிலிண்டர் எடுத்துகிட்டு வந்து நம்மளால் ஈஸியாகவே வந்து கேஸ் கட்டிங் பண்ணிக்கிற முடியும். அதுவே நீங்கள் மற்ற மெட்டல் எல்லாத்தையுமே கட் பண்ணணும் அப்படின்னா பிளாஸ்மா கட்டிங் உங்களுக்கு நல்ல சாய்ஸாக இருக்கும். இப்போ நீங்கள் பார்த்தீங்கனாலே தெரியும், நம்ம எம்எஸ் பிளேட்டை ஃபஸ்ட்டு வெறித்தனமாக கட் பண்ணிட்டோம், பக்காவாக கட் பண்ணிடுச்சு. கிட்டத்தட்ட அது பன்னெண்டு எம்எம்லேருந்து பதிமூணு எம்எம் உள்ள ஒரு மெட்டல் பிளேட்டுங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா அலுமினியத்தையும் உங்களுக்கு நான் கட் பண்ணி காட்டிடுறேன். இதில் எஸ்எஸ், அப்படியே கேஸ்ட் அயன், மொத்தம் நாலு மெட்டீரியலை நான் இதில் உங்களுக்கு கட் பண்ணி காட்டுறேன். உங்களுக்கு மிஷின் தேவை அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் கான்டாக்ட் நம்பர் கொடுத்துருக்கேன். நம்ம வந்து பெங்களூரில் இருக்கக்கூடிய ஜிபி கோர், அதாவது குப்தா என்டர்பிரைசஸ் பிரைவேட் லிமிடெட்லேருந்து வாங்கியிருக்கோம். ஸோ அவங்களுடைய நம்பர் கொடுத்துருக்கேன். தேவைப்படக்கூடிய நண்பர்கள் அவங்கள கான்டாக்ட் பண்ணுங்க. அவங்க வந்து ஹிந்தி, இங்கிலீஷ் ரெண்டுத்துல பேசுவாங்க. ஸோ உங்களால் முடிஞ்சால் அவங்க கிட்ட பேசி உங்களுக்கு தேவையான மிஷினரிஸை வாங்கிக்க முடியும். அவங்கக்கிட்ட இது மட்டும் இல்லாமல் வெல்டிங் மிஷின் எல்லாமே வச்சுருக்காங்க. ஸோ நம்ம இந்த மிஷினை வந்து அரௌண்ட் தேர்ட்டி கேக்கு வாங்கியிருக்கோம். உங்களுக்கு தேவை அப்படின்னா நீங்களுமே அப்ரோச் பண்ணுங்கள். உங்ககிட்ட கம்ப்ரஸர் இருக்கணும், த்ரீ ஃபேஸ் கரண்ட் இருந்துச்சுன்னா நீங்கள் தாராளமாக இந்த மிஷினை வாங்கிக்கலாம். யார் யாருக்கெல்லாம் யூஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த மெட்டலெல்லாம் சேல்ஸ் பண்ணுறாங்க இல்லையா, ஸோ இரும்பு கடை, ஸோ அவங்களுக்கு இது யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. ஏன்னா அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒன் டைம் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணிட்டாங்க அப்படின்னா ஈஸியாக வந்து மெட்டலை கட் பண்ணி கொடுக்கறதுக்கு அப்பப்போ போட்டு யூஸ் பண்ணிக்கிறலாம். அதே மாதிரி ஸ்கிராப் பிஸ்னஸ் பண்ணுறவங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ மறக்காமல் இந்த வீடியோவை ஒர்க் ஷாப் வச்சிருக்கக்கூடிய எல்லா நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். இந்த டிப்பர் ஒர்க்கு, கிரீல் ஒர்க்கு, அதே மாதிரி ஷெட் ஒர்க் பண்ணுறவங்களுக்குலாம் பார்த்தீங்கன்னா இந்த மெட்டல்லாம் கட் பண்ணிட்டு இருப்பாங்க. ஸோ அதுக்கெலாம் வந்து ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா நான் ஒரு சேனலும் கட் பண்ணி காட்டுறேங்க லாஸ்ட்டாக. ஸோ பக்காவாக இருக்குது மிஷினை பொறுத்த வரைக்கும், எந்த பிரச்சனையும் இல்லை. சில நண்பர்கள் இந்த கட்டிங் டார்ச்சில் இருக்கக்கூடிய எலக்ட்ராடு போயிடும், அந்த நாசில் போயிடும் அப்படின்லாம் சொல்லி பயந்துகிட்டு இருக்கீங்க. அதாவது கட் பண்ண தெரியாமல் கட் பண்ணால் எல்லாமே போகுங்க, எந்த பொருளாக இருந்தாலும் போகும். கேஸ் கட்டிங்லேயும் நாசில்லாம் போக தான் செய்யும். கட் பண்ண தெரியாமல் கொண்டு போய் டச் பண்ணோம் அப்படின்னா பேக் ஃபயர் ஆகிறது, இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் வந்து கேஸ் கட்டிங்ல இருக்கும். ஆனால் இதில் அந்த மாதிரி கிடையாது. இது அவ்வளோதான் நண்பர்களே இந்த வீடியோ. இந்த வீடியோ மறக்காம ஷேர் பண்ணுங்க. ஏன்னா நிறைய நண்பர்கள் இந்த பிளாஸ்மா கட்டிங்கை பற்றி சர்ச் பண்ணிட்டு இருக்காங்க. தமிழில் பெருசாக எந்த வீடியோவுமே நான் பார்த்ததில்லை. நம்ம வீடியோ தான் ஃபர்ஸ்ட்டாக இருக்க போது, அதனால எல்லாருக்கும் ஷேர் பண்ணி அவேர்னஸ் ஏற்படுத்துங்க. மீண்டும் ஒரு நல்ல பதிவில் பார்ப்போம். நன்றி.